So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கலாமா படிக்க வேணாமா அப்படிங்கிறத கேட்டகரி வைஸாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வருங்கால விஏஓ ஜேஏ ஆக விருப்பம் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம கோச்சிங் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மேலே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறேன். கமெண்ட்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில் பின் பண்ணி வைக்கிறேன். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நோட்ஸ் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு கேட்டகரி கேட்டகரி வைஸ் நம்ம பிரிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் வந்து இந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் படிக்கிறவங்க இந்த மூணு கேட்டகரி தான் இருப்பாங்க. ஒன்று வந்துட்டு குரூப் ஃபோர்னா என்னன்னே தெரியாது, இல்லை இப்போ தான் குரூப் ஃபோரை பற்றி தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இன்னும் எந்தெந்த சப்ஜெக்ட் எதுவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பிகைனர்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா என்னோட சஜஷன் வந்துட்டு நோட்ஸ் எடுத்து படிக்காதீங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு ஜானு ஜூன்ல எக்ஸாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிக்ஸ் மந்த் தான் இருக்கு. நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ போர்ஷன்ஸ் அப்படிங்கிறது நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இத்தனைக்கும் நீங்கள் புரிஞ்சு நோட்ஸ் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பிகினர் அப்படிங்கிறப்போ நம்ம லெசன் வந்து எப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஷின் கேட்பாங்கன்னே உங்களுக்கு இன்னும் புரிய டைம் எடுக்கும். ஸோ அதனால அதை புரிஞ்சு நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா சிக்ஸ் மந்த் நோட்ஸுக்கே சரியாக போயிடும். ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ண விருப்பம் இருக்கவங்க என்னோட சஜஷன் நோட்ஸ் எடுக்காதீங்க, ஓகேங்களா? அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். செகண்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க, சிக்ஸ்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா தமிழ் முடிச்சிருப்பீங்க. அதையும் தாண்டி ஏதாவது படிச்சிருக்கீங்க அப்படின்னா பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இதுதான் படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு இப்போ இந்த இதுதான் வந்துட்டு பேசிக்காக எடுத்தோடனே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் முடிச்சிருக்கீங்க, மேக்ஸும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இது வந்து நோட்ஸ் எடுத்திருக்கீங்களான்னு பாருங்க. இது நோட்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே எனக்கு நோட்ஸ் அவைலபிளாக இருக்குது, இது எல்லாமே எனக்கு தரவா தெரியும் அப்படின்னா பேலன்ஸ் என்ன இருக்குது, ஸ்மால் யூனிட் மட்டும் இருக்குது, அதுக்கு நீங்கள் நோட்ஸ் எடுத்து தாராளமாக படிக்கலாம். ஸோ சிக்ஸ்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். பட் என்ன அப்படின்னா இது தரவா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இதை நான் படிச்சிருக்கேன், சிக்ஸ்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், இன்னும் எனக்கு தரவா இல்லை அப்படின்னா இதை நீங்கள் வந்துட்டு ரிப்பீட்டடாக படிங்க. இல்லை ஆல்ரெடி நான் புக்கில் தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா தயவு செஞ்சு நோட்ஸ் எடுக்காதீங்க. திருப்பி அது அந்த நோட்ஸ் நம்ம கண்ணுக்கு பழகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால ஆல்ரெடி புக்கில் படிச்சுட்டு இருக்கவங்க நோட்ஸ் எடுக்க வேணாம், ஓகேங்களா? அடுத்தது just miss, one or two two கொஷினில் மிஸ் பண்ணிட்டேன், இந்த எக்ஸாம் வந்துட்டு ஒரு ஒன்று ரெண்டு கொஷினில் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா, இப்போ ஸோ போன வருஷம் நோட்ஸ் எடுக்காமல் படிச்சனால தான் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தோணுது. ஸோ இப்போ இப்போ நோட்ஸ் எடுத்து படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்துட்டு போன வருஷம் ஒன் ஆர் டூ கொஸ்டினை விட்டுருக்கீங்கன்னா ஏதாவது குட்டி குட்டி யூனிட்டை விட்டுட்டு போயிருப்பீங்க. ஏன்னா எல்லாமே படிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்ச யூனிட்ல கேர்லெஸ் ஆயிருந்தாலும் சின்ன சின்ன யூனிட், அதாவது எக்கனாமி, ஜியாகிரஃபி, சயின்ஸ் இதுலலாம் உங்களுக்கு மார்க் வந்திருக்கும். நீங்கள் இதை படிக்காம போய் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்ததில் ஏதாவது கேர்லெஸ் ஆயிருந்தாலும் ஒன் ஆர் டூ கொஸ்டினை விட்டுருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க ஆல்ரெடி அதில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்க, ஒன் ஆர் டூ கொஸ்டின் தான் கேர்லெஸ்னா அந்த ஒரு கொஸ்டினும் இந்த எக்ஸாமில் கஷ்ட கரெக்டாக போடணும், அதுக்காக நோட்ஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எடுக்காதீங்க. அது ஆல்ரெடி எந்த இதில் படிச்சீங்களோ, நோட்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலும் சரி, புக்கில் படிச்சிருந்தாலும் சரி, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன் ஒன் இயராக நம்மளுக்கு பார்த்து பழகுன கண்டென்ட் அது இப்போ ரிவிஷன் பண்ணுறது ஈஸி. புதுசாக படிக்கிற ஸ்மால் யூனிட் வேணால் நோட்ஸ் எடுத்து படிங்க, ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் மிஸ் அப்படின்னா நீங்கள் எந்த யூனிட்டை விட்டுட்டு போனீங்க போன எக்ஸாமுக்கு அப்படின்னு பார்த்து அதை மட்டும் நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டு சைட் பை சைடாக ஆல்ரெடி எக்ஸாமுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஆல்ரெடி படிச்சு வச்ச கண்டென்ட்டு அதை விடாமல் இதில் ஃபோக்கஸ் பண்ணி அதை விட்டுறக்கூடாது. ஸோ அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இதை இதை வேணால் நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். ஸோ இப்படி தான். ஸோ கிட்டத்தட்ட மொத்தமாக பார்த்தா நோட்ஸ் எடுக்க வேணாங்கிறது தான் என்னோட சஜஷன். ஏன்னா சிக்ஸ் மந்த் தான் இருக்குது, குட்டி குட்டி யூனிட் தான் நான் இன்னும் நோட்ஸ் எடுக்காமல் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை வேணால் எடுத்து படிக்கலாம். அப்போவும் நீங்கள் சைட் பை சைடு இப்போ ஒரு நாள் படிக்கிறீங்கன்னா ஒரு ஹாஃப் டே ஆல்ரெடி படிச்சு இல்லை நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லை புக்கில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ரிவிஷன் பண்ணிட்டு அது போக டைம் இருந்து நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஓகே. இல்லை நான் அதை ரிவிஷனே பண்ணல, ஒரு ஒன் மந்த்துக்கு இந்த இந்த மிஸ் ஆன யூனிட்டே நோட்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படின்னா அது தப்பு. அதே மாதிரி ஆல்ரெடி படிச்சிருக்கேன், அதுக்கு எனக்கு நோட்ஸ் இல்லை, ஆனால் எனக்கு நல்லா தரவா தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு நோட்ஸ் எடுக்காதீங்க. அது தேவையில்லாத வேலை, டபுள் the ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால நமக்கு எந்த யூஸ்மே இல்லை. அது படிக்காத யூனிட்டை ஃபோக்கஸ் பண்ணிட்டு படிச்சதை ரிவிஷன் பண்ணிட்டே படிங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்ச போது இதுவே நீங்கள் லாஸ்ட் ஏப்ரலில் நம்ம பேட்ச் போட்டிருந்தோம். ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நோட்ஸ் எடுத்து படிங்கன்னு. ஏன்னா உங்களுக்கு ஏப்ரல்னா ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் ஏப்ரல்ங்கிறப்போ ஒன் இயர் டைம் இருக்குது. ஸோ சிக்ஸ் மந்த் நோட்ஸ் எடுத்தாலும் சிக்ஸ் மந்த் படிக்கலாம். இதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்து படிக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ நான் நோட்ஸ் எடுத்து படிக்கல, அப்புறம் எனக்கு வந்துட்டு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, திருப்பி ரிவிஷன் டைமில் ஃபுல் புக்கையே படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் நோட்ஸே எடுத்து படிக்கல அப்படின்னா புக் எடுத்துக்கோங்க, புக்கு வாங்கிக்கோங்க மெயினாக. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் சிக்ஸ் மந்த்ல குயிக்காக படிக்கணும் அப்படின்னா புக்கு வாங்கிட்டு ஒரு ஹைலைட்டர் வாங்கிக்கோங்க. ஹைலைட்டர் வாங்கிட்டு இப்போ ஒரு லெசன் படிக்கிறீங்க அப்படின்னா இப்படி தமிழை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஹைலைட்டர் வாங்கி ஹைலைட் பண்ணால் ஃபுல் லெசனையும் ஹைலைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் மெயினாக இயர், ஓகேங்களா, இயரு, பிளேஸு, பாடல் வரிகள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் ஹைலைட் பண்ணி படிங்க தமிழை பொறுத்த வரைக்கும். மற்றது எல்லாமே நீங்கள் தமிழை படிச்சு தான் ஆகணும். இப்போ நானே போன வருஷம் நோட்ஸ் எடுத்து தான் படித்தேன். ஆனால் நோட்ஸ் ஒரு வாட்டி படிச்சுட்டு இலக்கணம் மட்டும் நான் புக்கில் தான் படித்தேன், நோட்ஸ் எடுத்து. ஏன்னா கான்செப்ட் வைஸ் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறப்போ. ஸோ அந்த இலக்கணத்தை படிக்கிறப்போ திருப்பி நான் நோட்ஸ் எடுத்து படித்தேன் இல்லையா, அதே கண்டென்ட் உரைநடை, துணைப்பாடம், செய்யுள் எல்லாத்தையும் புக்லேயும் ஒரு வாட்டி நான் வாசிப்பேன். ஏன்னா நம்ம நோட்ஸு என்னதான் நோட்ஸ் எடுத்தாலும் தமிழுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் end to end page to page படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால புக்கு புக்கில் படிச்சுக்கிறதா நல்லது.
அது ரிவிஷன் பண்ணுறப்ப டக்கு டக்குன்னு சப்போஸ் உங்களுக்கு இப்போ வந்துட்டு ஒன் வீக் தான் இருக்குது, தமிழ் நீங்கள் ரிவிஷன் பண்ணல, எக்ஸாம் ஒன் வீக் தான் இருக்குன்னா டக்குன்னு இது எல்லாத்தையும் மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். மற்றபடி தியரியாக கான்செப்டாக படிச்சது நமக்கு என்றைக்குமே மறக்காது. இந்த வருஷங்கள், பிளேஸ், பாடல் வரி, அதோட ஆத்தர் யார் எழுதுனாங்க, இதெல்லாம் தான் நம்மளுக்கு மறக்கும். ஸோ நமக்கு ரிவிஷன் பண்ண டைம் இல்லை, லாஸ்ட் மினிட் ஒன் வீக் தான் இருக்குது, தமிழ் இன்னும் தொடவே இல்லை, ரொம்ப நாளுக்கு முன்னாடி படிச்சதுன்னா டக்குன்னு இதை ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டா கான்செப்டாக கேட்டால் ஆப்ஷன் பார்த்து ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதை மட்டும் ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இதெல்லாத்தையும் வந்துட்டு ஒரு கலர் ஹைலைட்டில் ஹைலைட்டில் ஹைலைட் பண்ணிட்டு கான்செப்ட் எல்லாம் ஒரு க்ரீன் கலர்லையும் இது ஒரு ரெட் கலர்லையும் ஹைலைட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த டைம் படிக்கிறப்ப என்ன பண்ணுங்கன்னா, இப்போ புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு இப்போ தமிழ் புக் எடுத்து படிக்கிறீங்க, டென்த்தில் ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் தோணுதோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி படிங்க. ஹைலைட் பண்ணி வச்சுட்டு திருப்பி அடுத்த டைம் படிக்கிறப்போ நீங்கள் என்ன ஹைலைட் பண்ணீங்களோ அதை மட்டும் படிங்க. படிச்சுட்டு ஒன்ஸ் டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதுறப்போ நீங்கள் ஹைலைட் பண்ண ஏதாவது மிஸ் லைன்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, இப்போ நான் ஹைலைட் பண்ணி படித்தேன் ஆனால் டெஸ்ட் எழுதுறப்ப எனக்கு ஒரு கொஸ்டின் ஆன்சர் தெரியலனா அந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து அதை ஹைலைட் பண்ணுங்க. அடுத்தடுத்து ரிவிஷன் பண்ணுறப்போ ஹைலைட்டட் பாயிண்ட்டை மட்டும் படிங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறப்ப நமக்கு கான்செப்ட் புரிஞ்சிடும். ஸோ அதனால சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் புக்லேயே வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா previous year question paper revision பண்ணுறப்போ வீக்லி வீக்லி டெஸ்ட் எழுதுறப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா சைடில் எழுதி வைங்க. இப்போ நீங்கள் எழுதி வச்சீங்கன்னா உங்களுக்கு அது என்றைக்குமே மறக்காது. ஸோ இது மாதிரி சைடில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட். இப்போ பாலிட்டிலலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க புக்கை படிச்சுட்டேன், படிச்சுட்டு கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணலாம்னு பார்க்குறப்போ அது நிறைய தெரியல அப்படின்வாங்க. ஸோ அதையெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா சைடில் எழுதி வச்சுக்கோங்க. தெரியல நான் ஃபுல்லாக படித்தேன் எனக்கு ஏன் தெரியல, அப்போ எக்ஸாம்லேயும் தெரியாது அப்படி ஒரி பண்ணுறதை விட்டு போட்டு அதில் ஏதாவது ஆர்டிக்கல் இருக்குன்னா அது எந்த சம்மந்தமான புக்கு, இந்திய அரசியலமைப்பில் வருதா இல்லை மாநில அரசில் வருதா மத்திய அரசில் வருதான்னு பார்த்து பிரித்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் ரெஃபரன்ஸ் என்னோட நோட்ஸ் காட்டுறேன். ஸோ இதை நான் சொல்கிறேன், இது வந்து புக்கில் எழுதிக்கோங்க தான் என்னோட சஜஷன். இதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். ஸோ புக்கில் வந்து ஹைலைட் பண்ணுறீங்கன்னா சைடில் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. பட் என்னன்னா நீங்கள் பண்ணக்கூடாது என்ன அப்படின்னா எழுதி பார்க்கறது, ஓகேங்களா? டெஸ்ட் மாதிரி புக்கில் எழுதி பார்க்காதீங்க. இது நிறைய பேர் பண்ணுவீங்க, படிச்சுட்டு புக் பேக்கில் போட்டு கிறுக்கிறது, ஒன்று ஒன்றா யோசிச்சு எழுதி பார்க்காது. இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஒரு புக்குன்னு எடுத்தால் அதை ஹைலைட் பண்ணி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்கணும், அந்த லெசனுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா ரிவிஷன் டைமில் அழகாக ஹைலைட்டட் பாயிண்ட் படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி படிங்க. நோட்ஸ் எடுக்க வேணாம். ஆல்ரெடி நோட்ஸ் எடுத்துருக்கீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எழுதுறது மட்டும் பழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் நோட்ஸ் எடுத்துருக்கீங்க, சில யூனிட் தான் என்கிட்ட நோட்ஸ் இல்லை அப்படின்னா நோட்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற நான் சொல்கிறேன். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா ரெண்டு பேஜாக பிரிச்சிருவேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பேஜ் ஒன்ல என்ன இருக்கும் அப்படின்னா அது ரெண்டு சைடாக பிரிச்சிருவேன். நோட் இருக்குன்னா ஒன் சைடு, இந்த ஒன் சைடு தனியாக பின்னாடி தனியாக பிரிச்சிருவேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் வந்துட்டு துணைப்பாடம், உரைநடை, புக் பேக், ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு சைடு இருக்கும். புக் நோட் அப்படியே உல்டாவா திருப்பி இந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லா செய்யுள். ஸோ இப்படி எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா, ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு இயல் எடுக்கிறீங்கன்னா செய்யுளும் படிப்பீங்க, துணைப்பாடம் உரைநடை புக் பேக்னு அத்தனையும் படிப்பீங்க. ஸோ அப்போ அந்த செய்யுள் நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. இதுவே செய்யுளையே படிச்சுட்டு போறீங்க அப்படின்னா அகநானூறு புறநானூறு அப்படின்னு ஃபுல்லாக படிக்கிறப்ப நீங்கள் ஈஸியாக ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ டென்த்துன்னு எடுத்தால் டென்த்தில் இருக்கிற அத்தனையும் அத்தனை செய்யுளையும் படிக்கிறப்போ ஒரு செய்யுள் ஒரு வேர்டுக்கான மீனிங் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி பெரிய புராணத்துக்கு போகிறப்ப அதே மீனிங் இருக்கும். ஸோ அதை படிக்கிறப்ப இன்னும் நம்மளுக்கு ஒரு டெப்த்தான ஒரு ஐடியா கிடைக்கும், நல்லா புரியும். அதனால இப்படி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ செய்யுள் நான் எழுதுறப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபுல் பாடலும், அது ஒரு செய்யுள் ஒரு பாடல் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக எழுதிடுவேன். அது பெரிய புராணமாகவே இருந்து அது ஒரு நாலு பேஜே இருந்தாலும் எழுதி வச்சிருவேன். ஸோ அது கீழே இருக்கிற மீனிங்கெல்லாம் அப்படியே எழுத மாட்டேன். ஸோ அந்த பாடலை மட்டும் எழுதிட்டு அண்டர்லைன் பண்ணி கீழே பொருள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாடல்லையே அண்டர்லைன் பண்ணி மேலே மேலே பொருளுக்கு வந்துட்டு ஆன்சர் எழுதி வச்சிருவேன். ஸோ இப்போ வந்துட்டு சினம் அது அதோட பொருள் என்ன, கோபம் அப்படின்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணி நான் எழுதி வச்சிருவேன். ஸோ இப்படி எழுதிட்டு அங்கே புக்கில் ஒரு வாட்டி வாசிச்சு நான் எழுதுறதுனால அந்த பாடலோட பொருளும் எனக்கு ஈஸியாக புரியும். அதனால செயலை பொறுத்த வரைக்கும் எந்த பாடல் வரையும் மிஸ் பண்ணாதீங்க. கீழே ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்பு எழுதுறப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னா பாயிண்ட் பாயிண்டாக எழுதிடுவேன். ஸோ ஆசிரியர் குறிப்புன்னு எழுதுறப்ப எந்த வருஷம் பிறந்தாரு பிறந்தாரு அப்படிங்கிறத எழுதிடுவேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இடம், ஒரு பிறந்த இடம், பெற்றோர்கள், அப்புறம் என்ன நூல் எழுதினாரு, அந்த நூலை பிரிச்சு கொடுத்துருப்பாங்க சில டைம்ல, கதை என்ன எழுதினாரு, சிறுகதை என்ன எழுதினாருன்னு. ஸோ அதை தனித்தனியாக இப்படி பாயிண்ட் பாயிண்டாக எழுதிடுவேன். ஸோ இதை பார்த்தா அழகாக ஒரு நோட்ஸ் ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் தமிழ். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸுக்கும் அதே மாதிரி தான். நோட்டை வந்து ரெண்டு நோட்டாக பிரிச்சிருவேன். ஸோ ஒரு நோட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்முலாஸ் தான். ஃபார்முலா அப்படின்னா புக்கில் இருக்கிற ஃபார்முலா அப்படியே பார்த்து எழுத மாட்டேன். ஒரு ஃபார்முலா எழுதுனா அது புரியுற மாதிரி சைடில் நான் குறிப்பு மாதிரி எழுதிடுவேன் ப்ராக்கெட்டில். இந்த ஃபார்முலா பார்த்தோன்னே சிலருக்கு புரியாது இந்த ஃபார்முலா. ஸோ அதனால அது வந்து குறிப்பு மாதிரி எழுதிட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சம்மையும் போட்டு வச்சிருப்பேன் இந்த ஃபார்முலா நோட்டில். செகண்டு இனியொரு நோட் வந்துட்டு ப்ராக்டிஸ்க்காக ப்ரீவியஸ் இயர் சம்ஸ் இதெல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு வச்சிருப்பேன். இந்த ஃபார்முலாலேயே வந்துட்டு நான் எப்பவுமே எக்ஸாம்பிள் சம் ஒன்றே ஒன்று எழுதிடுவேன். ஒரு ஒரு ஃபார்முலாக்குமே எக்ஸாம்பிள் சம் எழுதி தான் அந்த நோட் இருக்கும். அது போக ப்ராக்டிஸ்க்கு ஒரு நோட்டு. ஸோ இந்த மாதிரி தான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஸோ அடுத்து ஜிகே. ஜிகேல வந்துட்டு ஒரு ஒரு யூனிட்டுக்கும் ஒரு ஒரு நோட் போட்டுக்கிறது தான் நல்லது. இது வந்துட்டு நான் இப்போ இப்போவும் சொல்கிறேன், இப்போ படிக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸில் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் ஆகணும்னா இது தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க, புக்லேயே ஹைலைட் பண்ணி படிங்க. ஸோ பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு நோட் போட்டுருவேன். இப்போ பாலிட்டியில் வந்துட்டு நான் ஒரு டென்த்து பாலிட்டி எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். டென்த்தில் இந்திய அரசமைப்பு எழுதுறேன் அப்படின்னா டென்த்தில் இந்திய அரசமைப்பு எழுதுறேன் அப்படின்னா அது ரிலேட்டடாக டுவெல்த்தில் இருக்கான்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நான் அழகாக நோட்ஸ் எழுதிடுவேன். எழுதிட்டு கொஞ்சம் கேப் விட்டு எழுதிட்டு கீழே வந்துட்டு டுவெல்த் ஐஎன்எம் டுவெல்த் ஐஎன்எம் எடுத்து படிப்பேன். டென்த்து நோட்ஸ் எழுதினோடனே டுவெல்த் ஐஎன்எம் எடுத்து படிச்சுட்டு, ஏன்னா அப்புறம் குரூப் டூ ஃபிலிம்ஸ்க்கும் ட்ரை பண்ணிட்டு இருந்தனால நம்மளுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முக்கியம், ஓகேங்களா? ஸோ அதனால் அதை எடுத்து படிச்சுட்டு இதில் வந்துட்டு இதில் பேசிக் இருக்கும். எப்பவுமே நீங்கள் சிக்ஸ் டு டென்த் எடுத்தீங்கனாலே பேசிக் பாயிண்ட் எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிடும். டுவெல்த்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எடுத்து அதே நோட்டில் எழுதி வச்சிருவேன். ஸோ டுவெல்த்து டுவெல்த்து பாலிட்டி தனியாக, டென்த்து பாலிட்டி தனியாக அப்படி இருக்காது. ஸோ இப்போ டென்த்து பாலிட்டியில் ஒரு லெசன் எழுதுறேன் அப்படின்னா அதில் டென்த்து புக்கில் இருக்கிற பேசிக்கும் இருக்கும், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டும் இருக்கும். அது போக நான் ரிவிஷன் பண்ணுறப்ப previous year question paper previous year question paper revision டைமில் படிக்கிறேன் அப்படின்னா அதையும் எழுதி வச்சிருவேன். ஸோ ரிவிஷன் நான் இப்போ நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னா இன்னைக்கு எடுத்து பாலிட்டி பார்க்குறேன்னா டென்த்து பாலிட்டி தனியாக டுவெல்த்து பாலிட்டி தனியாக புரட்டி புரட்டி பார்க்க தேவையில்லை. ஒரு ஒரு அரசு இந்திய அரசமைப்புன்னு எடுத்தோன்னா அது டென்த்து டுவெல்த்து சிக்ஸ்த்தில் எங்கெல்லாம் இருக்கும் அது எல்லாமே ஒரே பேஜில் எனக்கு கிடைக்கும். பேசிக் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தனியாக சைடில் சைடில் வேறு கலர் பென் எழுதிடுவேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் இருக்கும். ஸோ இது த மூணையும் நான் தனித்தனியாக பிரித்து பார்க்க தேவையில்லை, டக்குன்னு ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் எல்லாத்துக்குமே இப்படி தான். ஹிஸ்ட்ரி கூட நான் நேற்று சொல்லியிருந்தேன், சிக்ஸ்த்து செவன்த்து இருக்கும், லெவன்த்லேயும் இருக்கும். ஸோ அப்போ சிக்ஸ்த்து செவன்த்தை எழுதிட்டு லெவன்த்துக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை நீங்கள் எழுதணும். இதே மாதிரி தான் ஐஎன்எம்க்கும். ஸோ இப்படி தான் வந்துட்டு என்னோட நான் நோட்ஸ் எடுத்து படிப்பேன். ஸோ என்னோட நோட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக காட்டுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு என்னோட பாலிட்டி நோட்ஸ், ஓகேங்களா? இப்போ நான் பாலிட்டி எக்ஸ்பிளைன் பண்ணல, அது பாலிட்டி நோட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் இருக்காது. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நான் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிக்கிறப்ப எக்ஸ்ட்ரா எழுதி வச்சது. இது வந்துட்டு ஏதாவது எனக்கு கன்சல்டேட்டடாக கிடைக்கணும் அப்படிங்கிறப்போ இதெல்லாம் வந்து தனித்தனியாக சில டைம் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு லெசன் ஒரு ஒரு பாயிண்ட் இருக்கும். ஆனால் நமக்கு புரியாது என்னதான் சொல்ல வராங்கன்னு. ஆனால் இது கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத அப்பப்போ கன்சல்டேட் பண்ணி எழுதுவேன். இதெல்லாம் வந்து நான் எக்ஸ்ட்ரா எழுதுன பாயிண்ட். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்து எழுதுனது. ஸோ இப்போ இந்திய அரசமைப்புன்னு எழுதியிருக்கீங்களா? இந்த ரெட்ல எழுதியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் நம்ம டுவெல்த்துலேருந்து எடுக்கிறது. டுவெல்த்து இந்த ரெட்ல எழுதியிருக்கிறது எல்லாமே ஒன்று டுவெல்த்தாக இருக்கும், இல்லைன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பிளாக், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் புக்கில் இருக்காது. இந்த இந்த ப்ளூ மட்டும்தான் புக்கில் இருக்கும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எல்லாமே பிளா பிளாக்ல இருக்கிறது ரெட்ல இருக்கிறதெல்லாம் ஒன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இல்லை டுவெல்த்து. ஸோ என்ன பண்ணுவேன்னா சும்மா அப்படியே எடுத்து நடுவு நடுவாக இருக்க மாட்டேன். இப்போ ராஜேந்திர பிரசாத் தலைவர் தலைவரானார், இந்திய அரச இந்திய அரசியல் நிர்ணய சபையோட தலைவராக ராஜேந்திர பிரசாத் இருந்தாருன்னு டென்த்து புக்கில் இருக்கு. நான் லெவன்த்து படிக்கிறப்போ ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பின் தலைவராக எந்த டேட்ல ஆனாருன்னு இருக்கு அப்படின்னா இங்க போய் மறுபடியும் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பின் தலைவராக டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இருந்தார் அப்படின்னு போட மாட்டேன். இங்கேயே இருக்கா பக்கத்துல டேட் எழுதிடுவேன், அவ்வளோதான். ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எழுதுறப்போ சும்மா அப்படி நடுவில் நடுவில் எழுதக்கூடாது. எந்த கான்செப்டோட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்னு பார்த்தா அந்த கான்செப்ட்டுக்கு பக்கத்துலேயே எழுதிட்டீங்கன்னா அந்த கான்செப்டை படிக்கிறப்போ ஃபுல் டீப்பான ஒரு டீட்டெயில் நம்மளுக்கு கிடைச்சிடும்.
ஸோ இந்த மாதிரி தான் இது எல்லாமே வந்துட்டு நான் வந்து முதல் கூட்டம் நம்ம புக்கில் இருக்குது, கடைசி கூட்டம் லெவன்த் டுவெல்த்லேயோ இல்லை ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லையோ இருக்குன்னா அடுத்ததுலேயும் எழுதிடணும். இதை கொண்டு போய் மேலே எழுதுனோம்னா படிக்கிறப்ப நமக்கு ஒரு சிங்க் கிடைக்காது, அந்த அந்த ஒரு கான்செப்டை பற்றி கரெக்டான நாலேஜ் கிடைக்காது. அதனால எந்த கான்செப்டை பற்றி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் படிக்கிறோமோ அதை அந்த கான்செப்ட் பக்கத்தில் தான் எழுதணும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக காட்டுறேன். இப்போ முகவுரை இருக்குன்னா முகவுரை முகவுரை பற்றி நான் டுவெல்த்தில் எக்ஸ்ட்ரா படித்தது ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் படித்தது இருக்குன்னா அந்த முகவுரை கீழே தான் எழுதணும். அதை எடுத்துகிட்டு போய் நம்ம குடியுரிமை கீழேயோ இல்லை லாஸ்ட் பேஜ்லேயோ எழுதுனீங்கன்னா முகவுரை படிச்சுட்டு பின்னாடி போய் லாஸ்ட் பேஜில் படிக்கிறப்போ மைண்டில் வந்து சிங்காக இருக்காது. முகவுரைனா அது ரிலேட்டடான basic point, previous year question paper, eleventh twelfth எல்லாத்தையும் சேர்த்து தான் அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நோட்ஸ் எழுதுங்க. இது வந்துட்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ், குரூப் ஒன்று ப்ரீ எழு ஸ்டா இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இப்போதைக்கு என்னோட சஜஷன் வந்துட்டு இதை நோட்ஸாக எழுதாதீங்க, புக்கில் ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த சைடாக எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் புக்கில் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் அதே தான். நான் எக்ஸாம்பிள் சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம். குடியரசுத் தலைவர் எழுதுறேன் அப்படின்னா சேம் குடியரசுத் தலைவரை பற்றி நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஏதாவது படிக்கிறேன்னா அதுக்கு நேராக தான் நீங்கள் எழுதணும். திருப்பி அதை ஒரு சென்டென்ஸாக எழுதாதீங்க. ஓகேங்களா? இப்போ நான் நாடாளுமன்ற அதிகாரம் ஒன்று இருக்குது அப்படின்னா அதில் வந்து புக்கில் நான் படித்து எழுதி வச்சிட்டேன்னா லெவன்த் டுவெல்த்து படித்தாலும் சரி, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படித்தாலும் சரி, என்ன படித்தாலும் சரி, அந்த கண்டென்ட்டை நெருக்கி தள்ளி கடைசியில் நாடாளுமன்ற அதிகாரத்துக்குள்ளே தான் எழுதணும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டாக எழுதாதீங்க. அப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சா ஒரு கான்செப்ட்னா ஒரு கா ஒரே லெசன் தான், ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து படிச்சாச்சு, பிரித்து பிரித்து படிக்க தேவையில்லை. ஸோ இதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்பவும் சொல்கிறேன், நோட்ஸ் எடுக்க விருப்பம் இருக்கவங்க குரூப் ஒன் குரூப் டூ இப்போ படிக்க போகிறீங்கன்னா நோட்ஸ் எடுங்க. இப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல குரூப் ஃபோர் பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த நோட்ஸில் எழுதுன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை நீங்கள் புக்கில் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.